எங்க
அது ஆஃபீஸ்க்கு
ஆபீஸுக்கு தான் ஒரு நாள் பார்த்துன்னு என் தண்ணி குடிக்க மாட்டான் கூட.
தண்ணி போகிறேன்னாங்க. நான் யாராவது போகிறாங்க போகல.
இல்லைப்பா, அது கூடி பண்ணிட்டேன்னா அதுவும் தேவைப்படுத்தானே, இந்த தண்ணி போகும்.
அது அவங்காட்டிக்கு அவங்க போவாங்க. என்னாட்டிக்கு போகிற யாராவது தரையில நான் போகிறேன்.
இப்போ உடம்பு சரியில்லைன்னு தான் வேணா போகணும்னு வரலாம்.
விட்ருவாங்களா? அதெல்லாம் விட்ருவாங்க. யாராவது தைரியம் வாங்கி அதான் அங்கே மொத்தமாக போய் வச்சுக்கோங்க.
அதுக்கு தான் வயிறு வழியா ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம்.
ஆ
அவனை கூட்டின்னு போகிறதுக்கு ஆள் இல்லை. ராஜமணி தான் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் முடியாது. நாளைக்கு ஒரு நாளைக்கு இந்த கல்லுக்கரை கல்லுக்கரை எடுத்து வச்சு கிடக்குறியா சும்மா வீட்டில்.
எங்க போகிறான்?
அதுக்கு யாரும் ஆள் சிக்கல இன்னைக்கு மூணு நாளாக. ராஜாமணி போயிடுச்சு வேலையை விட்டு. இப்போ ஒரு பத்து நாள் வேலை இல்லையா மாமி.
ம்.
அக்கா வீட்டு மருமகளுக்கு உடம்பு சரியில்லையா, அவளும் இருந்திருக்கிறான்.
ம்.
மாதவனுக்கும் உடம்பு சரியில்லையா. காத்தாடிச்சுனா செய்வாங்களே என்னமோ ஒரு நாள் வேலையே பாதி பாதி ஆகி போச்சு.
வர காயெல்லாம் ரொம்ப மோசம்.
என்னமோ ஒரு காயலாக்குதான் அவ சொன்னான் மாயமுட்டு புள்ள, என்னமோ மீன் புழு காயலாமா அத்தை, இரமனாவே மூத்த வருதான் எங்க அம்மா சொன்னுச்சு.
ம். அது என்ன மீன் ஆ அதுதான்.
மொத்த துணி மாத்தி கிடக்குது அத்தை அப்படின்னா. எங்க அப்பனுக்கு இப்ப உடம்பு சரியில்லாத என்ன பண்றதுன்னு தான் எங்க அப்பா கிட்ட செல்லு வாங்கின்னு போய் அந்த நம்பரை எடுத்துன்னு போய் ஒரு செல்லு வாங்கி வந்து கொடுத்து பேசினான்.
ம்.
வீட்டு ஆளுங்க பூரா படுத்து கிடக்குறாங்க, எங்க அப்பனுக்கு சோறு கொடுக்கலன்னு அன்னைக்கு பேசினான்.
அதுதான்
உன்னை கூப்பிட்டு பாரு அன்னைக்கு பேசினான் பச்சாம்புள்ள, இது பச்சாம்பரத்துல.
ஆ அவங்க அவங்க அதுதான்
எனக்கு மொத்தம் இரும்பு வீங்குது, அப்பனுக்கு அப்படி வீங்கி பாவம். இப்படி கால் கையெல்லாம் விரலுங்க.
ஆ அப்படித்தான் சாமி. எல்லாம் அப்படிதான் உடம்பு கை
இப்போ நீ இவ்வளோ காசு செலவு பண்ணி தூக்கி இப்படி பண்ணுது, அதுக்கு என்ன அது விடுறத காணோம்.
அதெல்லாம் அப்படித்தான் இருக்குது.
ஆ எப்ப நல்லா இருக்கும்?
அது எப்படி நல்லா நல்லா
சாப்பாடு பசிக்கிறதே இல்லை.
ஆ ஆ சாப்பிட்டா போகிறது
ஆ பசிக்கிறதுல அப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறான்னு தான் இருக்குது.
நீட்டாக படுத்துக்கலான்னு அப்புறம் படுக்கிறது.
ஆ கொத்தமல்லி களை பாய்க்கிறது இருபது ஆள் அறுத்துக்கிட்டு ஒரு சத்தாரம் குத்து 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 போயிட்டு இருக்காங்க. அது ரெண்டாவது செடி நல்லா பரவாயில்ல வருது. அதை போய் மூணு நாள் தேகினி கீக்கினி பிடுங்கி விட்டான் நல்லா இருக்கு செடின்னு.
யாரும்
ஆ ஆ மூணு நாள் பிடிச்சி.
முந்தா தான் கேட்டேன்.
ஆ என்ன பண்ணிட்டானே?
ம். சும்மா படுத்துனா என்ன வாங்குறது? நான் பத்து மணிக்கு நான் போய் மங்கள கொஞ்சம் பசங்க இருந்துட்டு சோறு கழிஞ்சு படுத்து ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு படுத்துக்கிட்டு
எங்க போறாங்க?
தண்ணி சூடு பண்ணி குடியா.
அவங்க வந்து நாங்க போயிருந்தோம்.
அது எந்த தண்ணி குடிச்சாலும் அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ.
இந்த
அவன் பையன் வந்து பின்னாடி ஓடி போயிட்டான். பின்னாடி அவனு வர்றான்.
இதுதான் ஃபோன் பண்ணுவா. சரி,
அதான் அவன் முன்னே விட்டு விட்டு போயிட்டான்.
இல்லையே பல்குனாங்கள போய் வாங்கி அக்கா கொடுத்து வாங்கிட்டு பாருங்க எழுதி விடுங்க.
உட்காந்து நடந்து வந்தா திரும்பி வந்து விட்டு ஓடி போயிட்டான். போயிடுவா.
அவன் பையன் எல்லாருக்கிட்டையும் வாங்கி கொடுத்துட்டேன். நானும் தான் கேட்டு வச்சுட்டேன். இன்னும் நான் அவன்கிட்ட கொடுக்கணும் அவன் பையன் கொடுத்துட்டு கேட்கணுங்க. அதே மாதிரி தான் வாங்கினா நான் அக்கனக்கா விவரமாக கேட்கணும். என் வீட்டுக்கு வரவே இல்லை காசு. நானும் எடுத்துட்டு வந்து கொடுக்கல.
எங்க போய் கேக்குற?
அப்புறமா எங்களுக்கு எங்களுக்கு ரெண்டாவதுன்னா சரி நீ எல்லாம் போட்டுருங்க இப்போ உட்காருமா அப்படின்னு சொன்னார். அவங்களுக்கெல்லாம் எதுவுமே கம்மி.
இந்த கும்பகோணம் பத்து ரூபா வாங்கி கொடுத்துட்டு
அவங்களே நம்மளுக்குள்ளே கூட போட்டுடலாம்.
முதல்ல அப்படித்தான் போடுவாங்க. இப்போ என்னவோ எல்லாம் பத்து பன்னெண்டாட்டம் கொடுத்துன்னு இருக்கிறாங்க. முதல்ல அப்படித்தானே கொடுக்குவாங்க.
வணக்கம் அக்கா, பார்வதி அக்கா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்படியே கொடுத்துருவாங்க.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
நீ எப்படி எல்லாரும் போட்டோ பிடிச்சுங்கிறீங்க? அந்த நடுமத்து நீ தம்பி
சாப்பிட்டீங்களாக்கா?
அவங்க என்ன சித்தி எடுத்தாங்க?
அவங்க கூட்டு ரோட்ல இருந்தாங்க.
வாங்க வரவங்களே வாங்க, பேசலாம் வாங்க.
ஆ, கூட்டு ரோட்டு கஷ்டத்தாரா?
ஜாய்டோன் அர்ஜுனை தைச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஆ, நீ நீங்க
வணக்கம் கிராமத்து பிரதர், வாங்க.
ஆ
வணக்கம் வணக்கம் வாங்க.
ஆ என் தம்பி கிட்ட கையை வச்சு
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ
தர்மபுரி பிரதர், தர்மபுரி கிருஷ்ணா ப்ரோ, தர்மபுரி நாங்கள்.
வர்றது ஏன்னா ஒரு குடிச்சிட்டு போடுப்பா. மேலே ஒம்பது போனா
போய் பாருங்க, செல்போன் பார்த்துருவாங்க.
பாம்பு அந்த சங்கீதா வீட்டில் படுத்துன்னு கிடந்துங்கிறா.
Okay okay brother, okay.
ஆ வீட்லையேவா?
வீட்லயும் படுத்துன்னு காட்டா
லைக் பண்ணிங்களா? சந்தோஷம்.
இன்னைக்கா?
இலை வீட்டு வாங்க தான் அங்கே தான்
கிராமத்து
இன்னைக்கா?
இன்னைக்கு வாயாலும்
சந்தோஷம்.
நீங்க தருமபுரி போனாங்க வாயா முக்காலாம்.
போயிட்டாங்க.
அப்படிங்களா? சரி, ஓகே பிரதர்.
வாயால கூட்டு போயிட்டுக்கிறா.
செங்கல்பட்டு ஓகே.
இந்த சின்னதா கூப்பிடல போய் பாத்ரூமில் காத்து யானை போயிருந்துங்கிறா.
சாப்பிட்டீங்களா பிரதர்? கிருஷ்ணா பிரதர் சாப்பிட்டீங்களா?
இது வளசி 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 யானை தள்ளி நிற்குது.
ஆ
பாட்டில் கூட அடிச்சு போட்டான் சின்ன புள்ள கண எட்டாந்து மக ஐயோ.
இட்டியா?
ஆ இது நாலு மணிக்கா.
Okay brother, okay okay.
அப்புறம் போய் எங்கிட்டு பாம்பு ஓடியோ ஓடியான்னு சொல்லிங்கிற மக. அது நல்லா வயசு பாம்பு இத்தலாட்டி தார பாம்பு.
யாருமே பண்ணாங்க.
ஒன்ன பண்ணா கூட வால் அடிக்குதான் அடிக்குதான்.
வால் ஆ வால்
அது எங்க இருந்துச்சா? அதுக்கு பிறகு ஒரு யாந்தெல்லாம் தழுக்கு தழுக்குன்னு எலின்ட்டு மக போய் உள்ள விழுந்துட்டுக்கிறா. பாம்பே கொஞ்சம் எழுந்துச்சான். இப்படி யானைக்கு மாதிரி அது எழுந்துக்குது. இவ வால்தான் தொங்குதுன்ற பாம்பு தான் எழுந்துருக்கான், வாழெல்லாம் ஏறாது. பாம்பே இப்படி எழுந்து பார்த்துன்னு ஆ அப்பாரம் ஓடியோ எங்கிட்டு பாம்பு பாம்புன்னா அவன் அர்ஜுன் போய் இப்படி எட்டா நினச்சிக்கிறான் பெரிய நாட்டம்.
அது கேட்டு
ரத்தம் வந்து என்னடா என்னடா பண்றது என்னடா பண்றதுன்னு போய் அடிச்சு அவனுக்கு மேல இருக்குதா.
வாங்க உறவுகளே, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சொல்லுங்கள்.
கல்லு கட்டி சீக்கிரம் ஒரு அஞ்சாறு மாதம்
அதெல்லாம் பெருசு பெருசு மக எட்டாந்து சாமி. அப்புறம் அவன் போன வந்து தூக்கி வந்துட்டு போனான்.
பையன் அவங்க அக்கா
எல்லாம் பார்க்கறதுக்கு வந்தாங்க.
இந்த காத்தாடி எங்க தண்ணி போயானாமா.
ஆமா, அப்பதான் வந்தாங்க. நானும் தான் பார்த்தேன்.
இங்க போயிருந்துச்சு.
ம்.
போயிட்டு வந்தாங்க.
சைக்கிள் விட்டு போயிட்டு போய் பா பார்த்துட்டு போயிருந்தாங்க. சரி வர்றேங்க. இதே ஃபோன் பண்ணுங்க. அவன் பையன் வேறு போய் உடம்பு இல்லைன்னு இன்னும் நல்லாவா ஆகலை சொல்லிட்டு. அதான் ரத்தம் வந்து வண்டி டயர் வச்சுது. காலு வைக்க மாட்டான் கீழே. அன்னைக்கு நேற்று பாரு பாவம் அவன் எப்பப்பா அப்பப்பா பாவம் கவுந்து விழுந்து காலுக்கெல்லாம் அடிபட்டு.
வண்டி அவங்க
என்ன
வாங்க உறவுகளே, வாங்க வாங்க பேசலாம். ஜாக்கெட் ஒன்று அர்ஜென்ட்டு அது தைச்சிருக்கிறேன். வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
நான் போய் போய் ஒரு ஆளுக்கு மழை பிடிக்காது.
எல்லாருமே வேளாங்கண்ணி இப்படி தொத்துதா விடுப்பா.
கிராம பிரதர் போயிட்டீங்களா இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லை, அவங்க ஆளுங்களும் எல்லாருமே வளர்த்துங்க, எல்லாருமே விடுறதுங்க. கொட்டத்தில் இது மற்ற பரவட்டு பரவட்டான் நம்மளுக்கு நேரத்துக்கு பாரு. இப்போ நல்லா ஆனவ தெரியுங்க. இதுன்னா என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? ஏதோ ஒன்று கூட்டிட்டு வந்து இப்படி இருந்து கறி என்ன பண்ணிட்டு ஆ என்னமோ கொடசாமி எத்தனை கோழி மக்கள் செடி எப்படின்னு காட்டு தான் போய்க்குது. இது என்னமோ ஒரு காலாகணும்னா சரி.
கமெண்ட்ஸ் எதுவும் வரல பிரதர்.
போட்டு கொடுத்தா.
கமெண்ட்ஸ்.